இன்னைக்கு நாம trichy மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல நடந்த சில முக்கியமான இடைத்தேர்தல்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதிகள்ல எப்போதுமே அரசியல்ல ஒரு விறுவிறுப்பு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். முதல்ல பார்க்க போறது ஸ்ரீரங்கம். ஆமாங்க, இரண்டாயிரத்தி பதினொன்றுல ஜெயலலிதா அம்மா இங்க ஜெயிச்சுதான் முதலமைச்சரே ஆனாங்க. ஆனா சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பால அவங்க பதவியும் இழந்துட்டாங்க. அதனால இரண்டாயிரத்தி பதினைந்துல இங்க இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த தேர்தல்ல அதிமுகவோட எஸ் வளர்மதி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் திருச்சி மேற்கு, முன்னாடி இது திருச்சி இரண்டுன்னு இருந்துச்சு. அங்க அன்பில் பொய்யாமொழி இறந்ததுக்கு அப்புறம் அவரோட தம்பி அன்பில் பெரியசாமி ஜெயிச்சாரு. அப்புறம் இரண்டாயிரத்தி பதினொன்று பொது தேர்தல்ல அதிமுகவோட மரியம் பிச்சை ஜெயிச்சாரு. ஆனா அவர் அமைச்சரா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே விபத்துல இறந்துட்டாரு. இதனால அங்க நடந்த இடைத்தேர்தல்ல அதிமுகவோட பரஞ்சோதி ஜெயிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டைங்க, இரண்டாயிரத்தி பதினொன்றுல இங்க சிபிஐ சார்புல முத்துக்குமரன் ஜெயிச்சாரு. அவரும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதால இரண்டாயிரத்தி பன்னெண்டுல இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதுல அதிமுக வேட்பாளர் கார்த்திக் தொண்டைமான் சுமார் எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. கடைசியா aranthangi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திருநாவுக்கரசர் இங்க ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் எம்பியா போனதால அவரோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இதனால இரண்டாயிரம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தல்ல அவரோட கட்சி வேட்பாளரான அன்பரசன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாத்தீங்களா, இப்படிப்பட்ட பல எதிர்பாராத மாற்றங்களை சந்திச்சதுதான் இந்த மாவட்டங்களோட தேர்தல் வரலாறு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து தேர்தல் களத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம angusam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.